என்னப்பா இந்த கொரோனா வந்தாலும் வந்தது, இந்த மனுஷன் வேலைக்கு வெட்டிக்கும் போக மாட்டேங்கிறான், எங்கேயும் போக மாட்டேங்கிறான், பெரும் பாடாக்குது. என்னத்தான் பண்ணி தொலைக்கிறதோ தெரியல.
மங்களம், என்னம்மா பண்ணிக்கிற ரோட்ல உக்காந்துக்கினே? என்ன பண்ணிக்கிற நீ?
என்னப்பா காலைல நிம்மதியா கூட உக்கார முடியல, என்னப்பா சும்மா கத்திட்டே இருக்க?
என்னம்மா காலம் கெட்டு போயிருக்குது, நீ இந்த மாதிரி பண்ணா எப்படிம்மா?
காலம் கெட்டு போயிருந்தா நான் என்ன பண்றது?
ஏம்மா அவ்வளோ கோவப்படுற?
சரி அது விடுப்பா. அம்மா எங்கப்பா?
காலையில பார்த்தம்மா, அந்த சனி எங்க போச்சே தெரியலம்மா.
என்னப்பா அம்மாவை போய் சனிங்கினின்னு சொல்ற?
சரி விடுமா, என்ன குழப்பம் வச்சிருக்கிறம்மா.
அந்த பாயா போன மனுஷன் என்னப்பா காய் வாங்கி குத்துக்கிறாங்க, நான் என்னப்பா குழம்பு வைக்கிறது?
சரி விடுமா.
ஆ? இது யாரு ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டுன்னு வராங்க ரோட்ல?
யார் இந்த அம்மா ரோட்ல உட்காந்துருக்காங்க?
என்கிட்ட தான் வராங்க போலக்குது.
ஒன்றும் இல்லைம்மா, உங்க அப்பா ராஜாவை பார்க்கறது வந்தம்மா.
எங்க அப்பாவா? ஆமா, நீங்க யாரு?
ஒரு நம்பியந்தில் நான் வாழ்ந்தவாடி.
வந்தவாடியா? நான் உன்னை பார்க்கவே இல்லையே.
என்ன தெனாவிட்டா உட்காந்துன்னு பதில் சொல்லுது பாத்தியா?
யோ, என்ன தெனாவட்டா பதில் பேசுற?
என்னம்மா அடிக்க வர்ற?
அடிக்க வரேனா? இப்ப என்ன பேசுன?
சரியான வாயாடி இருக்கம்மா. என்னம்மா
யோ, யாரு வாயாடின்னு சொல்ற?
ஏம்மா ஏம்மா அடிக்குது வரா?
ரோட்ல ஹெல்மெட் இல்லாம போகக்கூடாது.
ஆ, ஏன் ஹெல்மெட் இல்லாத நடக்கூடாதா ரோட்ல?
ஆமாம்பா ஆமாம்.
ஹெல்மெட் போடக்கூடாதுன்னு சட்டம் போட்டுக்கிறாங்களா?
பா, அதுங்க லூசுப்பா, அதுங்கிட்ட பேசிங்கிற போப்பா நீ.
சரிம்மா, நமக்கு எது வம்பு, போயிட்டு வரேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
சரியான லூசுங்க, ஹெல்மெட் போட்டு சுத்துதுங்க. போங்கய்யா.
ஏம்மா யாரும்மா லூசுன்னு சொல்கிறா?